நீங்கள் கேட்கவிருப்பது கதையில் வராத பக்கங்கள் தொகுப்பிலிருந்து விற்ற சைக்கிள் திருட்டு போன கதை எழுத்தும் குரலும் சாந்திபிகா கதையில் வராத பக்கங்கள் சுமார் நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு முன் நடந்தது இது நான் அப்போது திருமணமாகாதவர்கள் தங்கும் ஒரு விடுதியில் வடசென்னையில் தங்கியிருந்தேன் நான் வேலை பார்க்கும் கம்பெனி மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது ஆகவே கிராமத்திலிருந்து என் சைக்கிளை கொண்டு வந்து விடுதியின் ஒரு மூலையில் வைத்திருந்தேன் அதில் தினமும் கம்பெனிக்கு போய் வந்தேன் பிறகு வேறொரு கம்பெனிக்கு வேலை மாறினேன் அது மின்சார ரயிலில் அரை மணி நேரம் பயணப்படும் தூரத்தில் இருந்தது அந்த நிலையில் என் சைக்கிளுக்கு அவசியமில்லாது போய்விட்டது அதனால் அது ஒரு மூலையில் தூசி பிடித்துக்கொண்டு கிடந்தது யாராவது வேண்டியவர்கள் வேண்டுமானால் விலைக்கு வாங்கி கொள்ளட்டுமே என்கிற எண்ணத்தில் விடுதியில் தங்கியிருந்த மற்றவர்களிடமும் சொல்லி வைத்திருந்தேன் நான் தங்கியிருந்த அதே விடுதியில் ஒரு பள்ளி ஆசிரியர் சுமார் என்னை விட பத்து வயது மூத்தவர் தங்கியிருந்தார் அவர் தம்பி நான் அந்த சைக்கிளை விலைக்கு எடுத்துக்கிறேன் தாம்பரத்தில் என் தம்பி ஒருத்தன் இருக்கான் அவனுக்கு சைக்கிள் ஒன்று வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் எவ்வளோ எதிர்பார்க்கிற என்றார் விலையை சொன்னேன் சிறிது பேரம் நடந்தது ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு ஒப்புக்கொண்டோம் தம்பி நான் நிச்சயமாக எடுத்துக்கிறேன் ஆனால் ஒன்றாந்தேதி சம்பளம் வந்த அப்புறந்தான் படம் கொடுக்க முடியும் என்றார் சரி சார் ஆனால் இன்றைக்கி வித்தாச்சு நீங்களும் வாங்கியாச்சு அப்படின்னு வச்சுக்கலாம் இல்லையா இனி வேறு யாரும் வந்து விலைக்கு கேட்டால் நான் மறுத்துடலாம் இல்லையா என்ற கண்டிப்பாக என்றார் அவர் ஓரிரு நாட்கள் போயிற்று அன்று நான் சைக்கிளை துடைத்து வைக்க போன போது அதில் இருந்த டைனமோவும் விளக்கும் திருட்டு போயிருப்பது தெரிந்தது முதல் நாள் அவை இருந்தது எனக்கு ஞாபகம் இருந்தது எனக்கு சற்று சங்கடமாகிவிட்டது நான் அந்த ஆசிரியரிடம் போய் சார் சைக்கிள் இருந்த டைனமோ எவனோ திருடியிருக்கான் நீங்களும் ஒரு கண்ணு வச்சுங்க அது மேலே இல்லை உங்க தம்பியை உடனே சைக்கிள் எடுத்துட்டு போக சொல்லிடுங்க இப்போ பொருள் உங்களது ஆனால் எனக்கு கஷ்டமா இருக்கு டைனமோ போயிட்டதுனால நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா வேணால் விலையில குறைச்சிக்கங்க என்றேன் அவரும் சரி என்று ஒப்புக்கொண்டார் அடுத்த வாரம் சைக்கிளையே காணவில்லை எனக்கு பெரும் அதிர்ச்சி ஆசிரியருக்கும் அதிர்ச்சி குடிகார வாட்ச்மேனை திட்டி என்ன பிரயோஜனம் இப்போ என்ன செய்யறது சார் என்றேன் ஆசிரியர் தலையை சொரிந்து கொண்டே தம்பி போனது போயாச்சு நான் வாக்கு தவறப்படாதில்ல சரி சம்பளம் வந்ததும் நம்ம பேசினபடி நான் பணத்தை கொடுத்துட்றேன் ஏதோ காசு தண்டமா போகணுன்னு ஏன் நேரம் போல இருக்கு என்றார் சம்பள தினம் வந்து போயாயிற்று நான் அவரிடம் லேசாக நினைவுபடுத்தினேன் மரப்பில தம்பி இந்த மாதம் ஊரில் செலவு ஜாஸ்தி பணம் அங்கே அனுப்ப வேண்டியதாக போச்சு அடுத்த மாதம் தந்துடுறேன் கவலைப்படாதீங்க என்றார் இப்படி நான்கு மாதங்கள் போயாயிற்று நானும் மத்திய தர வர்க்கம் நேர்மை சிக்கனம் ஒழுக்கம் கட்டுப்பாடு என்றெல்லாம் வளர்ந்த கேஸ் காசு போனால் போகிறது என்ற தாராள மனமெல்லாம் எனக்கு கிடையாது கணக்கு என்றால் கணக்கு அந்த இளமை காலத்தில் எனக்கு இன்னும் அடாவடி நேர்மை கூடுதலாகவே இருந்தது என்ன மனுஷன் அவர் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற வேண்டாமா எப்போ வாய் வழி பேசி அவர் வாங்கிக்கிட்டாரோ அப்போ பணம் கொடுத்து ஆகணும் சைக்கிள் திருட்டு போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும் என்று நினைத்து கோபம் கோபமாக வந்தது இன்னும் மூன்று மாதங்கள் போயின நான் மேன்ஷனை விட்டு காலி செய்து தென்சென்னையில் ஒரு வாடகை வீட்டுக்கு குடிபெயர்ந்தேன் அடுத்த ஓரிரு மாதங்களில் ஏதோ ஒரு நினைப்பில் எனக்கு அந்த ஆசிரியர் மீது திடீரென கோபம் பொங்கி வந்தது விறுவிறு என்று ஒரு கடிதம் எழுதினேன் அதில் அவரது நேர்மையற்ற நடத்தை சற்றே வன்மையாகச் சாடி அவர் ஒரு நம்பிக்கை துரோகியாக நடந்து கொண்டு விட்டார் என்றும் ஒரு ஆசிரியராக அவரது நடத்தை ஏற்புடையதல்ல என்றும் எழுதியிருந்தேன் முழு தொகையையும் அனுப்ப விருப்பமில்லை என்றால் குறைந்தது பாதித்தொகையாவது அவர் அனுப்பினால்தான் அவரிடம் கொஞ்சமாவது நேர்மை இருக்கிறது என்று பொருள் என்றும் எழுதினேன் அப்போதுதான் என் மனம் அடங்கியது ஒரு பத்து நாட்கள் போன பிறகு அந்த ஆசிரியரிடமிருந்து ஒரு கடிதமும் காசோலையும் வந்தன கடிதத்தில் அவர் நீ உன் சொற்களால் என்னை மிகவும் விட்டாய் எனக்கு உன்னை ஏமாற்றும் எண்ணம் இருக்கிறது என்று எப்படி நீயாகவே கற்பனை செய்து கொள்ளலாம் என் நேர்மையை பற்றி தீர்ப்பு சொல்ல நீ யார் நீ நம் நட்புக்கே களங்கம் உண்டாக்கிவிட்டாய் என்று கடிதத்தில் அவர் பதிலடி கொடுத்திருந்தார் அவர் அனுப்பியிருந்தது நான் கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தபடி தொகை மட்டுமே ஆனால் இப்போது அவரது கடிதத்தை படித்த பிறகு குற்ற உணர்வு என்னை பிடித்துக் கொண்டு விட்டது ஐயோ உண்மையிலேயே ஒரு நல்ல எண்ணம் கொண்ட ஒருவரை புண்படுத்திவிட்டோமோ ஒருவேளை அவர் காலம் கடந்தாவது தாமே பணத்தை அனுப்பியிருப்பாரோ அவசரப்பட்டு குத்தி காயப்படுத்திவிட்டோமோ என்றெல்லாம் குழம்ப ஆரம்பித்து விட்டேன் ஒருவேளை இது எனக்கு நஷ்டமாக வேண்டியதாக இறைவனின் இச்சை இருந்ததோ நான் தான் வலுக்கட்டாயமாக வரக்கூடாத ஒன்றை வரவழைத்துக் கொண்டேனோ என்று தத்துவ விசாரம் வேறு சரி இப்போது என்ன செய்ய அவர் அனுப்பிய தொகையில் ஒரு பாதியை நான் கொண்டேன் இன்னொரு பாதி தொகையை நான் முன்பே அறிந்திருந்த ஒரு அநாதை ஆசிரமத்துக்கு அந்த ஆசிரியரின் பெயரில் நன்கொடையாக அனுப்பி வைத்தேன் அதன் ரசீது வந்ததும் அதை தபாலில் அந்த ஆசிரியருக்கே அனுப்பி வைத்தேன் கூடவே அந்த ஆசிரியரிடம் நான் மன்னிப்பையும் கோரி நாலு வரி எழுதியிருந்தேன் இந்த எல்லா பிரச்சனைகளும் எனது அளவுக்கு மீறிய எதிர்பார்ப்பினால் வந்த வினையன்றி வேறென்ன நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் நான் செய்தது சரியா தவறா நீங்கள் கேட்டது கதையில் வராத பக்கங்கள் தொகுப்பிலிருந்து விற்று சைக்கிள் திருட்டு போன கதை குரலும் எழுத்தும் சாந்தீபிகா படைப்பு கதையோசை டாட் காம்